இனிமே இந்த வீட்டுல வயசுக்கு வந்த பொட்ட பிள்ளைங்க யாருமே படிக்க கூடாது.
இந்த வீட்டு பொண்ணுங்க யாருமே படிக்கக்கூடாதுன்னு அப்பா சொன்னதுனால தான் சித்ரா, கண்மணி, தாமரன்னு எல்லாருமே படிப்பு பாதியிலே நிப்பாட்டினாங்க. இப்ப தமிழ் வேற படிக்கணும்னு சொல்றாளே, இப்ப என்ன பண்றது?
என்னாச்சு? நான் ஏதாவது தப்பா கேட்டேனா?
ஆ? உன்னோட ஆசை எதுவா இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றணும் தான் இதையெல்லாம் பண்ண. ஆனா அதே நேரம் எங்க குடும்பத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. நீ கேட்கறதும் சாதாரண விஷயம் இல்லை தமிழ். இதை வீட்டில் சொன்னா யாரு என்ன நினைப்பாங்க, இதனால பிரச்சனை வருமான்னு யோசிச்சு தான் எல்லா முடிவும் எடுக்க முடியும் தமிழ். ஏய், அதுக்காக உன் லட்சியத்தை மறந்துரு, மாத்திக்கலாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, என்ன பண்றதுன்னு யோசிச்சு சொல்றேன்.